எங்கள் தினசரி அப்பம். இப்பொழுது என் தலை என்னைச் சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் எனக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி எனக்கு விரோதமாய் நித்தம் நித்தம் என்னோடு யுத்தம் செய்து என்னை ஒடுக்கி சஞ்சலப்படுத்துகிறார்களே என்று சொல்லி சோர்ந்து போய் கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்களுடைய அங்கலாய்ப்புகளை மாற பண்ணுகிற ஆண்டவர் உங்கள் அருகில் இருக்கிறார். அவரே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் உங்கள் தலையை உயர்த்தி அவரே உங்களை கொடுமையான மனுஷனுக்கு தப்புவிக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை சுற்றிலும் உள்ள உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக உங்களை தலை நிமிரச் செய்வார். உங்கள் தலை உயர்த்தப்படுவதை உங்கள் கண்களே காணும். பயப்படாதிருங்கள். கர்த்தரே உங்கள் வாழ்வின் கோட்டையும் அரணுமானவர். ஆமேன்.